சற்றுமுன் தீவிரவாதி பயங்கரவாதி பாஷா அவனுடைய இறப்பிற்கு திருமாவளவன் அவர்கள் போட்ட பதிவிற்கு பாஜகவுடைய வினோஜ் பி செல்வம் அவர்கள் தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. அதாவது திருமாவளவன் அவர்களை பயங்கரவாதி அப்படின்னு குறிப்பிட்டு வன்மையான கண்டனங்களை வினோஜ் பி செல்வம் தெரிவிச்சிருக்காரு. முக்கியமாக திருமாவளவன் அவர்கள் என்ன பதிவு போட்டாரு அப்படிங்கிறத பார்ப்போம். கால் நூற்றாண்டுக்கும் மேலாக சிறையில் தனது வாழ்வை பறிகொடுத்தவர் கோவை பாஷா அவர்கள். அவர் மட்டுமின்றி அவரது மகன் சித்திக் உள்ளிட்ட உறவினர்கள் சிலரும் சிறைப்படுத்தப்பட்டு வாழ்வை இழந்தனர். இஸ்லாமியர்களின் நலன்களை பாதுகாப்பதற்காக தனது குடும்பமே சிறைப்படுத்தப்பட்ட நிலையிலும் அவர் மனம் தளராமல் கொண்ட கொள்கையில் உறுதி குலையாமல் நெஞ்சுரத்தோடு வாழ்ந்தவர். ஒரு கைதியாகவே மரணத்தை தழுவினார் என்பது வேதனைக்குரியது என்றாலும் அது ஒரு வரலாறாக அமைந்துவிட்டது. அவரது மறைவு இஸ்லாமியர்களுக்கு நேர்ந்த பேரிழப்பாகும் அப்படின்னு போட்டிருக்காரு. அவரது இறுதி நிகழ்வில் கட்சியின் சார்பில் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு உள்ளிட்ட ஏராளமான முன்னணி தோழர்கள் பங்கேற்று அவருக்கு வீர வணக்கம் செலுத்தினர் அப்படின்னு நம்ம திருமாவளவன் அவர்கள் கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை எதுவுமே இல்லாம அறுபது அறுபது தமிழர்கள், அறுபது ஹிந்துக்கள், அறுபது நபர்களை கொன்ற ஒரு தீவிரவாதி, ஒரு பயங்கரவாதியே இந்த மாதிரி புகழ்ந்து ஒரு போஸ்ட் போட்டு வீர வணக்கம் செலுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு வினோஜ் பி செல்வம் அவர்கள் தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. திருமாவளவன் என்னும் பயங்கரவாதியை வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னு போட்டு கோவை குண்டுவெடிப்பு நிகழ்வு உட்பட தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் கோவை பாஷா என்னும் பயங்கரவாதியால் நடத்தப்பட்ட மற்றும் துண்டாடப்பட்ட தீவிரவாத சம்பவங்களில் பல நூற்றுக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டனர். அப்படிப்பட்ட பயங்கரவாதிக்கு பரிந்து மனமுருகி இரங்கல் தெரிவிப்பதன் மூலமாக தீவிரவாதத்திற்கு பலியான புண்ணிய ஆத்மாக்களை மீண்டும் படுகொலை செய்திருக்கிறார் திருமாவளவன் அவர்கள். படுகொலைகளை நியாயப்படுத்தி தீவிரவாதிகளுக்கு புனிதர் பட்டம் சூட்ட நினைக்கும் திருமாவளவனும் ஒரு பயங்கரவாதியே அப்படின்னு திருமாவளவன் ஒரு பயங்கரவாதி அப்படின்னு சொல்லி திருமாவளவன் போட்ட இந்த கேவலமான ஒரு பதிவிற்கு, அதாவது தீவிரவாதி பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் இந்த பதிவிற்கு நம்ம வினோஜ் பி செல்வம் அவர்கள் தரமான ஒரு செருப்படி கொடுக்குற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்னதான் திருமாவளவன் முட்டு கொடுத்தாலும் தீவிரவாதி பயங்கரவாதியை நீ என்னதான் ஆதரித்தாலும் இஸ்லாமியர்களுடைய ஓட்டு உங்களுக்கு வந்து சென்று சேர்ந்தாலும் ஹிந்துக்கள் அங்கு இறந்த ஒவ்வொரு ஆத்மாக்களும் உன்னை மன்னிக்காது. இன்னும் இருநூறு முன்னூறுக்கும் அதிகமானோர் ஊனமுற்றோர் அந்த குண்டுவெடிப்புல கைகால்களை இழந்தவர்கள் அங்கு வந்து இருக்காங்க. அவர்களுடைய மனமெல்லாம் எப்படி துன்படுத்தப்பட்டிருக்கும். இப்பொழுது நீங்க இவரை வந்து தியாகி மாதிரி ஊரம் கொண்டு போகும் இந்த காட்சியை பார்க்கும்போது அவர்களுடைய மனமெல்லாம் எந்த அளவுக்கு மனவேதனையில துடித்து கொண்டிருப்பார்கள் அப்படிங்கிறத எங்களால் உணர முடியுது. தேசத்தின் மீது அக்கறையுள்ள எங்களை போன்ற மனிதர்களால் உணர முடியுது. தேசத்தை துண்டாட நினைக்கும் திருமாவளவன் போன்ற பிரிவினைவாதிகள் பயங்கரவாதிகளால் அதை உணர முடியாது. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.